Kovai மாவட்டம் kanjapalli allapalayam ஊராட்சிக்கிடையே 40 ஏக்கர் பரப்பளவில் thottaiyankulam உள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக போதிய மழை இல்லாமல் thottaiyankulam வறண்டு போய் மைதானம் போல் காட்சியளிக்கிறது. இந்த குளத்துக்கு மழைநீர் செல்லும் பள்ளங்களை தூர்வாரவில்லை. குப்பை மண்மேடு ஆக்கிரமிப்புகளை அகற்றவில்லை. இதனால் மழை பெய்தும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாத நிலை உள்ளது. இந்த குளத்துக்கு மழைநீர் வரும் பாதையில் உள்ள மண்மேடுகளையும் ஆக்கிரமிப்புகளையும் அகற்ற வேண்டும். இல்லாவிட்டால் தற்போது அதிக அளவில் விவசாயம் செய்து வரும் இந்த பகுதி தரிசு நிலமாக மாறும் அபாயம் உள்ளது. மேலும் athikadauv திட்டத்தில் இந்த குளத்துக்கு கூடுதலாக நீர் விட வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.
குளமானது annur ஊராட்சி ஒன்றியம் kanjapalli கிராமத்தில் இதனுடைய பெயர் thottaiyankulam என்பது 40 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த குளத்திற்கு வரும் நீர்வழி பாதை முட்புதர்கள் நிறைந்தும் வருகின்ற கால்வாய்களை தூர்வாரப்படாமலும் உள்ளது. இந்த குளத்தில் நீர் தேங்கினால் சுமார் பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும். நிலத்தடி நீருக்காக போடப்பட்ட athikadauv Avinashi திட்டத்தினுடைய குழாயிலிருந்து தண்ணீர் வரவில்லை. அதனால் இந்த குளம் காய்ந்துள்ளது. அதேபோல் இதே kanjapalli கிராமத்தைச் சேர்ந்த எருக்லான் குளம் என்பது நீர் வழிந்து 3 மாதமாக வெளியேறி வருகிறது. ஆனால் இந்த குளத்தில் ஒரு துளி நீர் கூட இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிராமத்தில் சுற்றியுள்ள குளங்கள் குட்டைகள் எல்லாம் athikadauv Avinashi திட்டத்தில் பயன்பெற்றுள்ளது. ஆனால் இந்த குளம் மட்டும் வறண்டு கிடப்பதாக எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக உள்ளது என்பதை விவசாயிகள் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குளத்திற்கு athikadauv Avinashi திட்டம் 2 முறை தண்ணீர் வந்தது. ஆனால் குறைந்த அளவே வந்தது, நீர் நிரம்பவும் இல்லை. என்ன காரணம் என்பதும் தெரியவில்லை. இந்த பகுதி விவசாயிகள் விவசாயம் செய்து வருவது வாழை, மஞ்சள், கரும்பு, பருத்தி பயிர்களை பயிர் செய்துள்ளோம். இந்த குளத்தை நம்பி நாங்கள் பயிர் செய்துள்ளோம். ஆனால் தற்போது வறட்சியாக இருப்பதால் விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும் சூழ்நிலை உள்ளது.
இந்த பக்கமுள்ள போர்கள் 400 700 அடி வரை போடப்பட்டுள்ளது. 700 அடியில் இப்போ தண்ணி எல்லாம் வற்றி போச்சு. இந்த பக்கம் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது மாதிரி கரும்பு, பருத்தி எல்லாம் போட்டிருந்தாங்க. annur வந்து இந்த ஏரியா வந்து பருத்திக்கு பெயர் போனது. இப்போது பருத்தியெல்லாம் போடுறதில்ல, தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த குட்டம் எல்லாம் வறண்டு போச்சு. வர்ற வழியெல்லாம் ஒன்றும் சரி பண்ணல. இது 2 தடவை ட்ரையல் பார்த்தாங்க, சும்மா லைட்டாக தண்ணி போச்சு. அதுக்கு பின்னாடி ஒன்றும் பார்க்கவே இல்லை, ஒருத்தர் வரல. சுற்றி வட்டாரத்தில் எல்லா குளங்களும் நம்பி இருக்குது. இந்த பக்கம் ஒரு சொட்டு தண்ணி வரல. என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் முழிச்சிட்ருக்குறாங்க. விவசாயிகள்லாம் ரொம்ப நொந்து போய் எல்லாம் கவலையோடு இருக்காங்க. கால்நடைகளுக்கு தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க.
இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கை என்னவென்றால், இந்த athikadauv Avinashi திட்டத்தை செயல்படுத்தும் போது மீண்டும் இந்த குளத்திற்கு தண்ணீரை வர செய்ய வேண்டும். அதற்கு உண்டான பணிகளை அதிகாரிகள் செய்ய வேண்டும் என்பதே இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை, இந்த பகுதி விவசாயிகளுடைய கோரிக்கை. இந்த குளத்திற்கு வரும் வழிப்பாதையை சுத்தம் செய்து இந்த குளத்தில் உள்ள முட்புதர்களை அகற்றி தூர்வாரி கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இந்த பகுதி விவசாயிகள் அதைத்தான் வேண்டுதலாக வைக்கிறோம்.